ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னா, mathi meen வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. mathi meen வந்து எங்கள் ஊரில் ஒரு கிலோ 120 ரூபாய்ன்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. நான் 2 கிலோ வாங்கிக்கிட்டேன். நம்ம தான் க்ளீன் பண்ணிக்கணும், அவங்க க்ளீன் பண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்ததுங்க கடையில். இவர் தான் மீன் எடுக்க போயிருந்தார். பாறை மீனும் கொஞ்சம் கட்லா மீனும் இந்த mathi meen மூணும் எடுத்துகிட்டு வந்திருந்தாருங்க. அது ரெண்டும் நாங்கள் அரை அரை கிலோ தான் எடுத்திருந்தோம். தம்பி கலவாக தான் செஞ்சோம். இதுதான் 2 கிலோ எடுத்திருந்தோம் குழம்பு வைக்கிறதுக்காக. இந்த மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக கீறி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கிற குடல் எல்லாமே வெளியில் வந்துடுங்க. லைட்டாக கையில் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கனாலே அதை எடுத்துக்கிட்டு, ரெண்டாவது வந்து கத்தியை வச்சு, அதாவது வந்து சொறு சொறுப்பாக இருக்கிற கத்தியில் வந்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் ஒரு லைட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணுங்க. மொன்ன கத்தியே எடுத்துக்கோங்க, ஏமாந்தா கையில் பட்டுரும், அதுக்காக சொல்கிறதாங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி இது பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற செதில்னு சொல்கிற அந்த ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்துருங்க. அதோடு போட்டோன்னா குழம்பு நல்லா இருக்காதுங்க, நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் அந்த இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. வால் வேண்டாங்கிறவங்க எண்ணெயில் போட்டால் வால் டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்புல போடுறீங்கன்னா வால் வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம், சாப்பிட்லாம் ஆனால் ஓகேங்களா. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள் நான் எப்படி கீறி விடுறேன்னு. இந்த மாதிரி நல்லா சொறு சொறுப்பாக இருக்கிற இது இடத்துல வந்து நல்லா கீறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிற அந்த மீசை எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த வாய்க்குள்ளே இருக்கிற இதெல்லாம் ஏதாவது சாப்பிட்டது அந்த இதெல்லாமே இருக்குங்க, கசடுக, அதை எல்லாமே நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. உள்ளே போட்டுட்டிங்க அப்படின்னா குழம்புல அதெல்லாம் நம்மளுக்கு அருவருப்பாக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் மீன் க்ளீன் பண்ணும்போது மட்டும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அவங்க க்ளீன் பண்ணாங்கன்னா நல்லா பண்ணி தந்துடுவாங்க. அதாவது வந்து பொறுமையாக பண்ண சொல்லுங்கள். அவசரமாக பண்ணாங்கன்னா ஒரு கசப்படிக்கிற மாதிரி ஆயிரும். ஒரு சிலர் தெரிஞ்ச அளவுக்கு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து அதோட டேஸ்ட் எல்லாமே மாறிடுங்க குழம்புக்கு. ஒரு கசப்படித்த மாதிரி, ஒரு அதாவது வந்து மீனோட டேஸ்ட்டே இல்லாத மாதிரி அது ஒரு மாதிரி ஆயிருங்க. எங்கள் வீட்டில் ஒரு நாள் ஃபஸ்ட்லாம் எங்களுக்கு க்ளீன் பண்ணவே தெரியாது. அதுக்கப்புறமா தான் நாங்கள் க்ளீன் பண்ணியே பழகுனோங்க. எனக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்காரர் தான் எப்போவுமே க்ளீன் பண்ணி கொடுப்பாரு. ஒரு நாள் அவர் இல்லாதப்போ நான் க்ளீன் பண்ணினதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா அவரே சொல்லி கொடுத்தாரு, இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார், நான் வந்து வீடியோ மட்டும்தாங்க எடுத்தேன். இப்படி தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லி தந்ததுக்கப்புறம் நானும் கற்றுக்கிட்டேங்க. நீங்களும் கற்றுக்கணுங்கிறக்காக தான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. கொஞ்சம் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வருங்க. அதாவது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லோரும் எல்லாருக்கும் உதவ முடியாது இல்லைங்களா. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து காசு பணம் எல்லாருக்கும் எல்லாரும் கொடுத்து உதவ முடியாது இல்லையா. அதனால நான் என்னங்கிறேன்னா, எல்லா சேனலும் அதாவது வந்து எல்லோரும் இதில் ஒன்று முன்னேறிடணும், ஏதாவது ஒன்று செஞ்சிடணும், சாதிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து வீடியோ போட வராங்க.
அதே தான் நானும் இப்போ பண்ணுறேன். எல்லோரும் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எதுவும் அவங்களுக்கு பெருசாக பண்ண போகிறல, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம், அடுத்தடுத்து அவங்க வீடியோ போட்டாங்கன்னா அதை பார்த்துட்டு அதில் நம்ம மாற்றிக்க சொன்னோன்னா அவங்க மாற்றிக்க போகிறாங்க. நானும் அப்படி தான் மாற்றிக்குவேங்க. அதனால் வந்து உங்களுக்குன்னு வியூ ஆகிற எல்லா சேனலுமே நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. நீங்களும் அந்த மாதிரி எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் உங்கள் சேனல், நீங்கள் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்து நீங்கள் எனக்கு கமெண்ட், அதாவது லைக்கு, ஷேர் இதெல்லாமே பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு மெசேஜ் வரும் இல்லையா, அப்போயே நானும் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவேங்க. அதே மாதிரி தான் நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரேங்க. இந்த மாதிரி தான் அதை க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி மீன் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள் எந்த மாதிரி க்ளீன் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணினதுக்கப்புறமா என்ன பண்ணுறணும் அப்படின்னா நல்லா தண்ணி வந்து ஒரு 4-5 டைம் ஊற்றி கழுவிக்கோங்க. மீனோட டேஸ்ட்டெல்லாம் மாறிடாதுங்க. எங்கள் வீட்டில் சிக்கன் கழுவும் போது எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லுவாங்க, ரொம்ப கழுவிட்டே இருக்காத, அதில் இருக்கிறது எதுவுமே இருக்காது, வெறும் சக்கை தான் இருக்கும், சத்து எல்லாமே போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் மீனில் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இங்கே பாருங்கள் எப்படி ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சீவி விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இது இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இதை முடிஞ்ச அளவுக்கு மண்பானையில் போட்டு கழுவுனிங்கன்னா இன்னும் நல்லா நீட்டாக கிடைக்குங்க. எங்கள் வீட்டில் மண்பானை இல்லாதனால நான் சில்வர் பாத்திரத்துலேயே போட்டு கழுவிக்கிட்டேன். இங்கே பாருங்கள் ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி இது பண்ணி விடுங்க. வால் வேணும்னா வச்சுக்கலாம், வேணாட்டி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு. இந்த மீன் எல்லாத்தையும் இதே மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க மக்களே. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வயிற்று பகுதியில் கொஞ்சமாக கீறி விட்டிங்கன்னா சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாங்க. இது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க, சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். நீங்களும் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படி குழம்புலாம் வச்சுட்டு எப்படி இருந்ததுன்னு என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.